நேற்று இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஒரு கடிதத்தை காட்டி ஒரு பரபரப்பான செய்தியாக, மக்களை நம்ப வைக்கிற செய்தியாக, அரசியலில் ஒரு திசை திருப்புற நடவடிக்கை நேற்று ஒரு செயல் நடந்துச்சு. அது அது மக்களை நம்ப வைக்கிறதுக்கு திட்டமிட்டு செய்த ஒரு மோசடின்னு கூட சொல்லலாம். அதை ஏன் அப்படின்னு சொன்னா, இது முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தேர்தல் ஆணையம் ஒரு கடிதம் வெளியிட்டிருக்கிறது. அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டது, பீகார், tamilnadu, Puducherry மாநிலங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னம் அப்படின்னு அந்த கடிதத்தில் இருக்கு. கடிதத்தினுடைய முகவரி பாட்டாளி தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி, எண் பத்து, திலக் தெரு, தி நகர், சென்னை பதினேழுன்னு இருக்கு. இந்த செய்தி, இந்த முகவரி மாற்றம் செய்தி என்பது மருத்துவர் ஐயாவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியாளர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்குது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான முகவரி சென்னையில தலைமை அலுவலகம் அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாய்க்கன் தெரு, தேனாம்பேட்டை, சென்னை. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான முகவரி. ஆனா நிரந்தரமா இருந்த முகவரியை எப்படியோ திசை திருப்பி ஒரு சூழ்ச்சியினால, கபட நாடகத்தால முகவரி மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த முகவரி மாற்றப்பட்டதே மோசடி செய்தி. இப்ப நிரந்தரமான முகவரி எப்படி மாற்றப்படணும்? இப்போ வந்திருக்கிற கடிதம் தேர்தல் ஆணையத்தினுடைய கடிதம் தலைவர் பெயருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பெயருக்கு. ஆனா முகவரி தேனாம்பேட்டையில் இல்லாம திலக் தெருவுக்கு போயிருக்கு, டி நகருக்கு போயிருக்கு. இது ஏமாற்று வேலை ஒண்ணு. அதோட இப்ப இன்னொரு கடிதம், அதுக்கு முன்னால ஒரு கடிதம் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தேர்தல் ஆணையம் ஒரு கடிதம் வெளியிட்டு, அந்த கடிதத்துல என்ன அப்படின்னு சொன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாமல்லபுரத்துல பொதுக்குழு கூடி அந்த பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் பட்டியல் அனுப்பி அடிப்படையில இதை பதிவு செய்து கொள்கிறோம்னு சொல்லி ஒரு கடிதம். அது பதிவு செய்து கொள்கிறோம்னு தான் சொல்லி இருக்குது. இது முழுக்க யாருன்னு இல்லை. இதற்கு மூல காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மருத்துவர் அன்புமணி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதாவது இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தலைவராக பொறுப்பேற்கிறார். அவருடைய பதவிக்காலம் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடு முடிஞ்சிருது. அப்ப அவர் பதவியே இல்லை. அப்படி தலைவர் பதவி இல்லாதவர் எப்படி பொதுக்குழு மாமல்லத்தில் கூட்ட முடியும்? கூட்ட முடியாதுங்கிறது ஒண்ணு. அது மட்டும் இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு விதி, பாட்டாளி மக்கள் கட்சி சட்ட விதி இருக்குது. அந்த விதியில பதிமூணுல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துரையா அவர்கள் ஒப்புதல் இல்லாமல் நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழு மற்ற எந்த நடவடிக்கையும் செயல்படக்கூடாது அப்படிங்கிறதா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதி. அப்ப விதியை மீறி ஒரு பொதுக்குழு கூட்டுறது எப்படி முடியும்? பொதுக்குழு கூட்ட முடியாது. அப்ப மாமல்லபுரத்தில் கூட்டப்பட்ட பொதுக்குழு செல்லாது, அதில் தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகளும் செல்லாது என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அமைப்பு விதி. அப்ப ஏற்கனவே இருந்த தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அந்த பதவிகள்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியிருந்தாலும் கூட அந்த பதவி அந்த காலத்தோட இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடிஞ்சிருது, பொறுப்புலேயே இல்லை. அதற்கு பிறகு இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாக குழு கூடி மருத்துரையா அவர்கள் தான் தலைவராக இருக்கணும்னு சொல்லி தேர்ந்தெடுக்குது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனராக இருந்த மருத்துரையா அவர்கள் அன்னைக்கு இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நிர்வாக குழுவால் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் என்று அழைக்கப்படுகிறார். தலைவராக தேர்ந்தெடுத்தாச்சு. அப்ப முப்பதாம் தேதியிலிருந்து அவர் தலைவர், அவர் நிர்வாக குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான். அதையே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயற்குழு எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பக்கத்தில் இருக்கிற ஓமந்தூர்ல கூடி அந்த செயற்குழு நிர்வாக குழு எடுத்த முடிவை அங்கீகரிக்கிறது. அப்ப செயற்குழுவாலும் மருத்துவரையா அவர்கள் தலைவராக அங்கீகரிக்கப்படுகிறார். அதுக்கு பிறகு பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு பக்கத்தில் இருக்கிற விழுப்புரம் மாவட்டம் பட்டானூர் சங்கமித்ரா அரங்கத்துல கூடுது. அந்த அரங்கத்துல பொதுக்குழுவுல நிர்வாக குழு எடுக்கப்பட்ட முடிவு, அதை ஒட்டி ஒப்புதல் அளித்த செயற்குழுவினுடைய முடிவு, இதையெல்லாம் முழு அதிகாரம் வாய்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு முழு மனதோடு அங்கீகரித்து மருத்துரையா அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்கிறது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துரையா தான்.
இது எந்த முடிவு, இதுதான் இறுதியான முடிவு, இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தலைவர்னு சொல்லிக்கிட்டு கடிதம் எழுதுறது, பொதுச் செயலாளர்னு சொல்றதெல்லாம் இது மக்களை திசை திருப்புறத்துக்கு செய்யப்பட்டிருக்கிற ஒரு நாடகம், இது மோசடி தான். இன்னொன்று, தேர்தல் ஆணையத்தில் வந்த கடிதம் நான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு. தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்த கடிதம் அது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தேர்தல் ஆணையம் கடிதம் வெளியிட்டிருக்கிறது. அது என்ன கடிதம் நான் சொன்னேனே, தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போ தலைவருக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னத்தை ஒதுக்கீடு செய்திருக்கிறது. யார் தலைவர்? மருத்துவரையா தான். மருத்துவரையா தான் தலைவர். இப்போ இதில் அவங்க சொல்றதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, முகவரி தேனாம்பேட்டையிலிருந்து தீநகருக்கு மாற்றியதுனால தலைவர் என்று சொல்லப்படுகிறதே தவிர அது மோசடிங்கிறத இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. அந்த ஒரு கடிதத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு மருத்துவர் அன்புமணி தலைவர், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை வச்சு எங்களுக்கு தான் மாம்பழ சின்னம்னு சொல்றது ஒரு மோசடி. ஏன் மோசடின்னு சொல்றேன்னா, ஏன் முகவரி மாத்தணும்? முகவரி மாத்துறதா இருந்தாலும் சரி, செயற்குழுவோ பொதுக்குழுவோ நிர்வாக குழுவோ எந்த நடவடிக்கையா இருந்தாலும் நிறுவனனுடைய ஒப்புதலோட தான் பண்ணணுங்கிறத பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அமைப்பு விதி. அது ஏமாத்தி பண்ணதுதான் இந்த மோசடிக்கு மிக முக்கியமான காரணமா இருக்குது. அதோட மருத்துவர் ஐயா அன் மருத்துவர் அன்புமணி அவர்களை செயல் தலைவராக நியமிச்சார். அப்ப அந்த செயல் தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதனால இப்ப இறுதியான முடிவு, மருத்துவர் ஐயா தான் நிறுவனர் மற்றும் தலைவராக இருக்கிறார். அந்த கடிதம் வந்தது, மாம்பழம் சின்னம் ஒதுக்கீடு செய்த கடிதம் வந்தது மருத்துவரையா அவர்களுக்கு சொந்தமானது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சொந்தமானது. அந்த கடிதம் தி நகர் பத்து திலக் தெரு என்ற முகவரிக்கு போனதே தவிர அதுதான் மோசடின்னு சொல்றோம். அதை கடிதத்தை காட்டி நேத்திக்கு வழக்கறிஞர் பாலு ஒரு மோசடி நாடகத்தை, ஏமாற்று நாடகத்தை மக்களை திசை திருப்புற முகையில முறையில நம்ப வைக்கிற முறையில் அதை செஞ்சிருக்காரு. இது யாரும் மக்கள் நம்ப போறதில்லை. ஒன்று நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்கள் வாயிலாக, ஊடக நண்பர்கள் வாயிலாக தமிழக மக்களுக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, மருத்துவரையா தான் மூல காரணம். மருத்துவரையா இல்லாம வன்னியர் சங்கம் இல்லை, மருத்துவரையா இல்லாம போராட்டம் இல்லை, மருத்துவரையா இல்லாம இடஒதுக்கீடு இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வன்னியர் வீட்டு குழந்தைகள்லாம் மருத்துவர் உள்ளிட்ட உயர்கல்வி பெறாங்கன்னு சொன்னா மருத்துவர் ஐயாவுடைய போராட்டம், அவர் பெற்றுக் கொடுத்தது. அதோட மிக பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இருக்கிற மற்ற நூற்றி பதினாலு சமுதாயங்கள் அவங்களுக்கு மருத்துவரையா பெற்றுக் கொடுத்தது. இப்போ தனி இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால நீங்க ஒட்டுமொத்தமாக மருத்துவரையா அவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். மருத்துவரையா அவர்களை எந்த சூழலிலும் இன்னைக்கு கொச்சைப்படுத்துவது, இழிவுபடுத்துவது, அவமானப்படுத்துவது ஏற்றுக்கொள்ளதல்ல. இப்போ ஒரு சிலர் வந்து இந்த முகநூல்ல செய்தி பதிவிடுறாங்க. அதை பார்த்தீங்கன்னா எல்லார் மனசும் கொதிக்குது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சேன்னு வேதனைப்படுறாங்க. நாங்கள் மட்டும் வேதனைப்படல, கீழே அடிமட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வேதனைப்படுறாங்க. இப்போ இந்த வேதனைக்கு யார் காரணம்? மருத்துவரையா காரணமா? இந்த இயக்கத்தை தொடங்கினவர், போராட்டம் பண்ணவர், இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தவர். இன்னைக்கு மருத்துவரையா பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்குனதுனால தான் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், மத்திய அமைச்சராக வர முடிஞ்சது. இன்னைக்கு என்ன சூழ்நிலை? பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகாரம் இல்லை. இன்னொரு செய்தி உண்மை சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்கனவே அங்கீகாரம், அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்று அங்கீகாரம் இருந்துச்சு. அங்கீகாரம் பறி போயிருச்சு இடையில. அப்ப மாம்பழ சின்னம் கிடையாது. இப்ப மாம்பழ சின்னம் இல்லைன்னு சொன்ன உடனே நான் தான் போவேன். ஐயா கூட அடிக்கடி பேட்டியில் கூட சொல்லியிருக்காங்க, நிறைய தடவை சொல்லியிருக்கிறாங்க. இந்த tamilnadu தலைமை தேர்தல் அதிகாரி இருக்காங்க, C E O C chief electoral officer இருக்கிறாங்க, தலைமை தேர்தல் அதிகாரி சென்னையில் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் ஒரு கடிதம் கொடுத்து அப்புறம் அவர் மூலமா இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை ஆணையருக்கு அவருக்கு அனுப்பிச்சு, நாங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலையும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, அதனால மீண்டும் அங்கீகாரம் இல்லைன்னு சொன்னாலும் கூட தொடர்ந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லுவோம். அதை ஏற்றுக்கொண்டு டெல்லிக்கு அனுப்புவாங்க, மாம்பழம் சின்னம் வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் அங்கீகாரம் இருந்துச்சு, பக்கத்தில் இருக்க புதுச்சேரியில் அங்கீகாரம் இருக்குது, அது பொருந்துன்னு கேட்டு கேட்போம். அது போயிடுச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், அதுக்கு முன்பு நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதற்கு பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல், அதுலேயும் எங்களுக்கு மாம்பழ சின்னம் இல்லை. நான் தான் போய் தலைமை தேர்தல் அதிகாரிகிட்டையும் டெல்லிக்கும் எழுதி பேசி வாங்கிட்டு வருவோம். அதனால் அந்த அடிப்படையில் தான் இப்போ தலைவர் என்ற பெயரில் மாம்பழ சின்ன ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாம்பழ சின்ன ஒதுக்கீடு முழுக்க முழுக்க மருத்துவரையா அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பொருத்தமானது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. பொதுமக்கள் இதில் ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஏமாற்று வேலை நாடகம் என்பது முகவரியை மாற்றிய காரணத்தால் முகவரி தான் மாறி இருக்குதே தவிர தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மாற்றம் இல்லை.
ஐயா, அது முகவரியை மாற்றி தான் அந்த கடிதம் வந்து அவங்க பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்கள் உங்கள் தரப்புல இருந்தும் நீங்கள் வந்து முகவரியை மாற்றிருக்கீங்க. thailapuram தோட்டம் தான் வந்து தலைமை தேர்தல் ஆணைய தலைமை அலுவலகம் மாற்றிருக்கீங்க. உங்களுக்கு எதுனா தேர்தல் ஆணையத்திலிருந்து லெட்டர் வந்திருக்கா?
நான் நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ இந்த முகவரி மாத்தினது யாருக்குமே தெரியாது. மருத்துவர் ஐயாவுக்கு தெரியாது, எங்கள் கட்சியில் இருக்க யாருக்குமே தெரியாது. முகவரி மாற்றப்பட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே மருத்துவர் ஐயாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, எல்லாத்துக்கும் பெரிய ஏமாற்றத்தை உண்டாக்குச்சு. அதற்கு பிறகுதான் தேர்தல் ஆணையத்துக்கு மருத்துவர் ஐயா கடிதம் அனுப்பிச்சார். நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கினேன், நான் தான் நிறுவனர், நான் தான் இப்போ கட்சியினுடைய தலைவராக பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்காரு. தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளும். அதனால முகவரி இனி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை முகவரி thailapuram தோட்டம் தான்.
இந்த தேர்தல் ஆணையத்திலிருந்து உங்களுக்கு கடிதம் வந்ததா?
வரும் வரும் இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் வரும். நீங்க பார்க்க தான் போறீங்க, தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க போறாங்க. மோசடி புரிஞ்சுக்கிட்டு ஐயா தான் உண்மையான தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியில தொடங்கினவர்னு தெரிய போகுது.
இல்ல, தேர்தல் ஆணையம் அனுப்ப அனுப்பப்பட்ட அந்த கடிதம் வந்து அவங்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்றீங்களா? இல்ல
நிச்சயமா செல்லாது. முகவரி மாறி இருக்குது, எப்படி சொல்லும்? காலங்காலமா இருந்த முகவரி அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெரு, தேனாம்பேட்டை, சென்னை தான். அதுதான் நிரந்தரமான முகவரி. அந்த பேர்ல தான் மாம்பழம் சின்னம் வாங்குவோம். இப்போ முகவரி மாத்தினதெல்லாம் அங்க போயிருச்சு கடிதம். தலைவர் தான், தலைவர் அன்புமணின்னு போடல, தலைவர் தான் போட்டிருக்குது.
ஐயா, பொதுக்குழு கூட்டி
பாலு
ம்
கடிதம் வந்து தேர்தல் ஆணையம் அனுப்பியிருக்கீங்க. அந்த கடிதத்துக்கு ரிப்ளை வந்து எந்த மாதத்தில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க ஐயா?
இப்போ தேர்தல் ஆணையத்தில் மிக விரைவில் வாங்கி உங்களுக்கு காட்ட போகிறோம்.
டிசம்பருக்குள்ளே வருமாங்க ஐயா?
உடனே வரப்போகுது, ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ள வந்துடும். இன்னும் ரொம்ப கால நீட்டிப்பே இருக்காது.
ஐயா ஐயா வ- வழக்கறிஞர் பாலு, அஹ், பொருளாளர் திலகபாமா அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, anbumani ramadoss தான் தலைமை தலைவர், அவரு இருக்கிற பக்கம் தான் பாமக இருக்கு அப்படின்னு ஒரு குற்ற- இது சொல்லியிருக்காங்க.
அதாவது நீங்கள் ஒன்றும் வச்சுக்கலாம், யார் வேணாலும் நான் தான் தலைவர், எங்ககிட்ட தான் இருக்குது கட்சின்னு சொல்லிக்கலாமே தவிர உண்மையை, நியாயத்தை, சத்தியத்தை, தர்மத்தை நம்புறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். யார் தொடங்கினாங்க, யார் போராடினாங்க, யார் இயக்கத்தை நடத்தினாங்க, இன்னைக்கு கட்சி அங்கீகாரி அங்கீகாரம் வாங்கி கொடுத்தது யாருங்கிறதெல்லாம் தெரியும் மருத்துவர் ஐயா தான். இடையில கட்சியை பிளவுபடுத்தி கொண்டு போயிட்டு கட்சி எங்ககிட்டலாம் இருக்குன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது நிலைக்காது, நீடிக்காது.
ஐயா.
இப்போ தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா அன்புமணி வந்து தான் தான் கட்சி தலைவர் அறிக்கை வரைக்கும் வெளியிட்டு இருக்காரு. அவர் மீது எதுவும் நடவடிக்கை எடுப்பீங்க?
அவர் சொல்ல வேண்டியது தான். அவர்
நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு
இல்லை, அவர் தான் நடவடிக்கை எடுத்து ஐயா கட்சியிலேருந்து நீக்கிட்டாரு.
இல்ல? அதன் பிறகு தொடர்ச்சியா அவர் வந்து தலைவர் வந்து அறிக்கை விட்டுட்டே இருக்காரு.
இப்போ அதை ஐயாவும் சொல்லிட்டாரு, பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது, கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு மருத்துவர் ஐயா சொல்லிட்டாரு. அதே மீறி
அவங்க தரப்பும் அதே தான் சொல்லிக்கிறாங்க சார். அவங்க தரப்பும் அதே தான் சொல்றாங்க.
இல்லை, அவங்க தரப்பு நீங்கள் ரொம்ப மனிதாபிமான அடிப்படையில், நியாயத்தின் அடிப்படையில் நீங்கள் நினச்சி பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு யார் உரிமை கொண்டாட முடியும்? யாருக்கு சொந்தம்?
ஐயா தான்
சாதாரண மக்களை கேட்டால் கூட சொல்லுவாங்க, மருத்துவர் ஐயா தான் சொல்லுவாங்க. இடையில இருந்து ஐயா கிட்ட கட்சியை பறிக்கிறதுக்கு, அபகரிக்கிறதுக்கு திட்டமிட்டா எப்படி நடக்கும்?
இப்போ பாமக கட்சி
ஒன்று வேணா பண்ணலாம், பாட்டாளி மக்கள் கட்சியில தொடரணும்னு சொன்னா மீண்டும் ஐயா கூட வந்து சேர்ந்து பயணிப்பதுதான் நல்லது.
நல்லது.
அதுதான் நல்லதாக இருக்குமே தவிர பிளவுபடுத்தி எங்ககிட்ட தான் இருக்குது கட்சின்னு சொல்கிறதெல்லாம் நிலைக்காது, நீடிக்காது, மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஐயா அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, போக போக தெரியும்னு, அந்த மாதிரி தான் நடக்கும்.
ஐயா, உதயநிதி ஸ்டாலின் வந்து இருவரும் இணைந்து செயல்பட வேண்டும்னு சொல்லி சொல்லியிருக்காரு இன்னைக்கு சேலத்துல.
அதாவது இப்படி ஒவ்வொன்றையும் ஏதாவது நாங்கள் கருத்து சொன்னோம்னா அதுக்கு நீங்கள் கண்ணோட்டம்லாம் வேறு மாதிரி போகும். அது யாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல விரும்பலை.
ஸோ அப்போ இது வந்து தொடர்ச்சியா பாமகவோட இப்ப ஏற்பட்டுக்கிற இந்த பிளவு வந்து தேர்தல் அரசியல பாமக பாதிக்குமா?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி. மருத்துவரையான்னு சொன்னால் அரசியல் ரீதியாக மாறுபட்டு தலைவர்கள் இருக்கலாமே தவிர தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி மறைந்த தலைவர்களும் சரி, இன்னைக்கு இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, மருத்துவரையா மேலே அபரிமிதமான மரியாதை வச்சுருக்காங்க. மருத்துவரையாவா இன்னைக்கு சமூக நீதிக்கு போராடுற தலைவர். ஒன்று நீங்கள் பாருங்கள், தந்தை பெரியாருக்கு பிறகு, மகாத்மா புலேவுக்கு பிறகு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்திய நாட்டில் சமூக நீதிக்கு போராடுற தலைவர், எல்லாரும் ஏற்றுக்கிற தலைவர். ஒன்றே ஒன்று என்ன குறைன்னா, வன்னியர் சங்கம் தொடங்கி போராட்டினதுனால இந்த வன்னியர் முத்திரை குத்திருக்காங்களே தவிர இன்னைக்கு வன்னிய மக்களின் உரிமைக்காக போராடுகிற தலைவர், எல்லா சமுதாய மக்களுக்கும் சரியான பங்கை பிரித்து கொடுன்னு போராடுற தலைவர் மருத்துவரையாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஐயா அறிக்கையை பாருங்க. மூத்த தலைவராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கூட சொல்லுவார், அறிக்கை ரொம்ப காட்டமாக வருது அப்படின்னு சொன்னால் தைலாபுரத்துலேருந்து தைலம் வருது. ஏன்னா ஒட்டுமொத்தமான அறிக்கையும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக ஐயா கொடுப்பார். அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் கூட மருத்துவ ஐயா கிட்ட இருந்து ஒரு அறிக்கை போச்சுன்னா அதிகாரிகள் கூப்பிட்டு முதலமைச்சர் பேசுவாங்க, இது என்ன பாருங்க உடனே செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டின் வளர்ச்சியில மிக அக்கறையுள்ள தலைவராக தான் தமிழ்நாட்டு மக்களும் அரசியல் கட்சி தலைவரும் பார்த்தாங்களே தவிர எந்த வகையில ஐயாவை கொச்சைப்படுத்தலை. ஆனால் இப்போ எங்களுக்கு இருக்கிற ரொம்ப வேதனை வருத்தம்னா என்னென்னா, இப்படிப்பட்ட தலைவர் மருத்துவர் ஐயாவை நம்ம கட்சியிலே இருந்துக்கிட்டு அது இந்த வன்னியர் சங்கம் போராட்ட வரலாறு இடஒதுக்கீடு வரலாறு தெரியாதவங்கெல்லாம் ஐயா கொச்சைப்படுத்துறாங்கிறதா எல்லாத்துக்கும் இருக்கிற வேதனை. இன்னொரு செய்தி கூட இது சொல்லக்கூடாது, ரெண்டு பேர்த்தையும் நான் தான் பிளவுபடுத்தி வச்சிருக்கிறேன். என்ன அது நியாயம்? மருத்துவர் ஐயா கிட்ட உங்க மக அன்புமணி கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னா கேட்பாரா? அவர் கட்சியில ஒதுக்குங்கன்னு நாங்கள் சொன்னா கேட்பாரா? அவர் மகனை கூப்பிட்டு பேசுனா வேண்டாம் நாங்கள் தடுக்க முடியுமா? சரி, அந்த பக்கம் மருத்துவர் அன்புமணி தந்தையை பார்த்து பேசி உங்க கூட இருந்து செயல்படுறேன்னு சொன்னா நான் தடுக்க முடியுமா? இப்போ இது எவ்வளோ இட்டுக்கட்டி எங்கள் மேலே இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியை வன்மத்தை புகுத்துற செய்தியாக தான் பார்க்குறேன். இது கூட தேவையில்லாது. அதாவது ஒருத்தர் மாதிரி காழ்ப்புணர்ச்சியாக சொல்கிறதும் கசப்பாக பண்ணுறதும் வன்மத்தை விதைக்கிறதும் அல்லது அவமானப்படுத்துறதும் நிலைக்காது. உண்மை ஒரு நாளைக்கு வெளிப்படும்.
சார், இப்ப இந்த முகவரி மாற்றத்துக்கு பின்னால அன்புமணிக்கு சப்போர்ட்டா பாஜக இருக்குதா பாக்குறீங்களா?
அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்ல முடியும்? அதாவது நீங்கள் நான் தேர்தல் ஆணையத்தில் நான் தலைவராக இருந்தால் கூட ஒரு கடிதம் அனுப்பிச்சோம்னா அதை அவங்க ஏற்றுக்குவாங்க, மறுக்க மாட்டாங்க. இப்போ ஒன்பதாம் தேதி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூட்டி பத்தாம் தேதியும் பதினொன்றாம் தேதியும் கடிதம் எழுதுனதுனால அந்த கடிதத்தை ஏ பதிவு செய்து கொள்கிறோம்னு தான் கடிதம் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவன் தான் நிர்வாகிகள் அப்படி ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லலை. இப்போ ஐயா தான் தலைவர், இந்த கடிதம் போனால் அதை ஐயா பாப்பா போடுவாங்க, தேர்தல் ஆணையம் அதை பார்க்க பரிசீலனை செய்யும். எந்த கட்சி பின்னால் இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
இல்ல, இப்போ அங்கீகாரம் இழந்த ஒரு கட்சியினுடைய நிர்வாக அமைப்புல தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது அப்படின்ற ஒரு வரமுறை சொல்றாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் எப்படி அதை அங்கீகரிச்சு கொடுக்க முடியும்?
இல்லை, பொதுவாக பொதுவாக அங்கீகாரம் இல்லாத கட்சிக்கு சின்னம் ஒதுக்கக்கூடாதுங்கிறது ஒரு முறை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி புதுசாக ஆரம்பித்து அங்கீகாரம் இல்லாமல் இல்லை, ஏற்கனவே எண்பத்தி ஒன்பதில் ஆரம்பித்து பல தேர்தலில் வெற்றி பெற்று அங்கீகாரம் பெற்ற கட்சி. அதனால தான் அந்த சின்னத்தை எங்களுக்கு கொடுக்குன்னு கேட்கறதுனால தேர்தல் ஆணையம் கொடுக்குதா தவிர புதுசாக போட்டிட்டா தரமாட்டாங்க.
இப்போ டாக்டர் ஐயா வந்து அன்புமணி அவர்களை நீக்கிட்டாரு. சற்று முன்னாடி நீங்க சொல்லும்போது அன்புமணி அவர்கள் இணைந்து செயல்படணும்னு ஒரு கருத்தை சொல்றீங்க.
என்ன செயல்பட்டு எல்லாரும் வரவேற்பாங்க, யாரும் வேண்டாம்னு சொல்ல போகிறது இல்லையே. ஐயாவினுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு இணைந்த அவரும் சரி மற்றவங்களும் சரி வந்தால் ஐயா வேண்டாம்னு சொல்ல போறாரு. யார் வேணாலும் ஐயா வந்து பார்க்கலாம், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை.
துணை முதலமைச்சரை துணை முதலமைச்சர் பாமகவை சேர்ந்த இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. அவங்க திட்டத்தை வந்து இது பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க
அதாவது நீ ஒன்றும் வச்சீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்த வரையில் சட்டமன்றத்தில் தனி மரியாதை. தொண்ணூற்றி ஆறுலேருந்து இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தனி மரியாதை இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி அது திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, எந்த கட்சி ஆட்சி, எந்த முதலமைச்சராக இருந்தாலும் நல்லது செய்யறத வரவேற்க தவறியதே இல்லை. தேவையானதை இப்படிதான் செய்யணும் கண்டித்து பேசுறதுல, காட்டமாக பேசுறதுல, எதிர்ப்பு தெரிவித்து பேசுறதுல பாட்டாளி மக்கள் கட்சி தனி மரியாதை. அதில் ஒன்றும் இது இல்லை. நல்லது செய்யும் பொழுது வரவேற்கிறோம், செய்ய வேண்டியது செய்யாத நேரத்தில் கண்டிக்கிறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு, இது மணி பேசவே இல்லை, மணி தான் கெடுத்தான்னு சொல்கிறாங்க. பத்து புள்ளி அஞ்சுக்கு உங்களுக்கு உங்கள் ஊடக நண்பர்கள் முன்னால் நீங்கள் எவ்வளோ செய்தி சொன்னோம், சட்டமன்றத்தில் எவ்வளோ இன்னைக்கு எதிர்ப்பு கோஷம் போட்டோம், வெளிநடப்பு பண்ணோம், உங்களுக்குலாம் தெரியும் தானே. இப்படி திட்டமிட்டு சொல்கிறது தான்.
இப்போ அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து அன்புமணி நீக்கிட்டீங்க. இந்த சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் இருக்கா?
சார்? அந்த அதிகாரப்பூர்வமான அறிக்கை மூலமா வந்து எந்த ஒரு நீக்கப்பட்டதா சொல்லவே இல்லை. செய்தியாளர் சந்திப்புல தான் சொல்லியிருக்காங்க.
இப்போ உங்ககிட்ட அதிகாரப்பூர்வமாக உங்ககிட்ட சொல்கிறது தான் அதிகாரப்பூர்வமான செய்தி. கடிதம் போயிடுச்சு, அவர் கடிதம் அனுப்பிச்சாச்சு. அதாவது முதல்ல ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழு கூடி அந்த முடிவை அவருக்கு விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பிச்சது. அப்புறம் மறுபடியும் ரெண்டாவது முறை ஒழுங்கு நடவடிக்கை குழு கூடி ரெண்டாவது அவகாசம் கொடுத்து ஒரு கடிதம் அனுப்பிச்சது. அது ஏற்றுக்கலாத்தினால இறுதி முடிவு ஐயா அறிவிச்சார், கடிதமாக அனுப்பிச்சிட்டார்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலுக்கு எதிராக ஐயா வந்து ஏற்கனவே பொறுப்பு கொடுத்து நாங்கள் நியமிச்சு நம்ம நான் பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு ஐயா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மூத்த மகளுக்கு வந்து அவருக்கு வந்து அரசியல் ஒரு அதிகாரம் கொடுக்குற அளவில் பொறுப்புகளும் கொடுத்துருக்காங்க, கூட்டங்களையும் பங்கேற்க செய்றாங்க. இது எப்படியா பார்க்குது? பாமக ஒரு பின்னடைவா இருக்காதா?
ஒன்று, இந்த வாரிசு அரசியல்னு சொல்லி கடந்த காலங்கள் முன்னொரு காலத்தில் பேசப்பட்டது. வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு அப்போ பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா கட்சியிலையும் அவங்க வாரிசுகள் உழைக்கிறாங்க, வர்றாங்க. ஒரு பெரும் தொழில் நிறுவனம் இருக்குது, ஒரு கம்பெனி இருக்குது. கம்பெனியில் ஒருத்தர் நிறுவனர் கம்பெனி நடத்துகிறாரு. நம்ம கம்பெனியில் மகனோ மகளோ அவங்க போய் வேலை செய்கிறாங்க. இப்போ இணை மேலாளர் ஜேஎம்டிலாம் சொல்கிறாங்க, இணை இயக்குனர், இணை நிறு மேலாண்மை இயக்குனர் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த நிறுவனர் அல்லது தொடங்கியவர் மறைஞ்ச பிறகு அவங்க பதவிக்கு வர்றாங்க, அவங்க ஏற்று நடத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒரு விவசாயமாக இருந்தாலும் சரி, விவசாயி ஒருத்தர் இறந்துட்டாரு, அவன் மகனை மகளை அதை எடுத்து நடத்த போகிறாங்க. அவங்க புதுசாக வரலாம் அந்த தொழில் செஞ்சதுனால. அப்போது வாரிசு அரசியலுங்கிறதெல்லாம் ஒரு திட்டமிட்டு திசை திருப்புறத்துக்காக சொல்கிறது.
ஐயா, இந்த இரண்டு அணிகளாக பிரிஞ்சிருக்கிறது. இப்ப ஆஹ் இரண்டு அணிகள் பிரிஞ்சதன் காரணமாக நிறைய இடத்துல வந்து பிரச்சனைகள் இருக்கு. சமீபத்தில் திண்டிவனத்திலையும் நடந்தது. இது எப்படி கையாள போறீங்க? என்ன மாதிரியான உங்க கருத்து?
அதாவது இப்போ இந்த சமூக ஊடகங்களை சில பேர் புரியாமல் செய்தி வெளியிடுறாங்க, அவதூறு. இப்போ நான் உங்கள் மேலே நல்ல என்ன இருந்துச்சுன்னா உங்களை எந்த வகையிலும் திட்டமாட்டேன், குறை சொல்ல மாட்டேன். உங்களை பிடிக்காமல் இருக்குன்னா ஏதாவது வன்மத்தை கக்க உங்கள் மேலே வீசும். அப்படி அப்படி புரிஞ்சிக்காம வன்மத்தை வீசுறதுனால தான் புரிஞ்சிக்காம சில பேர் இளைஞர்கள் ஆவேசமாக ஆத்திரப்பட்டு போகிறாங்களே தவிர இதை காலப்போக்கில் நாள் போக போக புரிஞ்சிக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உண்மை சரியா போய்டும், ஐயா பின்னால் வந்துடுவாங்க. இந்த பிரச்சனைக்கு நீ சொன்ன மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இடம் இருக்காது.
இல்லையா, காந்திமதி அவங்களுக்கு வந்து முக்கிய பொறுப்புகள் ஏதாவது வழங்க இருக்குங்க கட்சி தலைவர், அதாவது செயல் தலைவர்
இல்லை, அவங்க தான் மாநில நிர்வாக குழு உறுப்பினராக நியமனம் பண்ணிட்டுருக்காங்க. அது மருத்துவர் ஐயா இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக பொதுக்குழு எல்லாம் நிர்வாக குழுலாம் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று தான். மாநில நிர்வாக குழு அவங்க உறுப்பினர், அவ்வளோதானே தவிர வேறு எந்த பதவியும் இல்லை. இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். போக போக இன்னும் வேற ரெண்டு செய்தி.
இல்லைங்க, அவர் வந்து சரி.
ஒன்று, நாளைக்கு தியாகிகள் நினைவு நாள், வீரவணக்க நாள். ரெண்டு, நேற்று தேர்தல் ஆணையத்தின் கடிதத்தை வெளியிட்டது மோசடி. ஏன்னா முகவரி மாத்தினதுனால வந்த பிரச்சனை. மாம்பழ சின்னங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான், அதனுடைய தலைவருக்கு தான். தலைவர் மருத்துவரையா தான், அதுக்கு சொந்தமானது தான்.